Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான். CSK vs Gujarat வெள்ளிக்கிழமை மேட்ச் இருக்குல்ல, சாயங்காலம் 7:30 மணிக்கு அகமதாபாத்தில். ஸோ அதுக்கு முன்னாடி புள்ளி விவரம் கொஞ்சம் பார்த்துக்கலாம். என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சால் தான் என்ன நடக்குன்றதுக்கு ஒரு ஐடியா தெரியும். Tensed last 10 days of the tournament play ஆஃப்க்கு முன்னாடி and important match coming up, CSK and Gujarat. Gujarat Titans last இருக்காங்க. திரும்பி பார்த்தா பின்னாடி யாருமே இல்லை. அவங்க தான் 10th, 8 8 point தான். அண்ட் மேத்தமெட்டிக்கலி அவங்களுக்கும் சான்ஸ் இருக்கு. மேத்தமெட்டிக்காக பார்த்தா மித்த மேட்செல்லாம் ஜெயிச்சா அது ஒரு பக்கம் இருக்கட்டும். CSK almost டக் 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 knocking the door சொல்லலாம் பிளே ஆஃப். ஏன்னா தேர்ட் பொசிஷன் 12 பாயிண்ட்ஸில் இருக்காங்க. அதுக்காக காம்ப்ளசன்சி கூட அது குமார், you have to take things seriously. நான் நெக்ஸ்ட் மூணு மேட்ச் லைனாக ஜெயிச்சாங்கன்னு வச்சுங்களேன், டாப் பொசிஷன் கூட 1 and 2 கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாக் அவுட்டுக்கு ஸ்ட்ரைட்டு ரெண்டு சான்ஸ் கிடைக்கும். அதில் ஒரு சான்ஸ் சென்னையில் வேறு விளையாடணும். ஆமாம், right, it's important thing. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு வந்து சேனலுக்கு கான்ட்ரிபியூட் பண்ண ஒரு thanks சொல்லணும். அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த சேனல் வளருன்னா உங்களை மாதிரி கான்ட்ரிபியூஷன் ரியலி ஹெல்ப்ஸ் அஸ். ஏன்னா அவ்வளோ வியூஸ் போகிறதில்ல உங்களுக்கு தெரியும் கிரிக்கெட்டுக்கு. அண்ட் நிறைய பேசணும்னு எங்களுக்கு தான் ஆசை. ஸோ யாரால முடியுமோ கான்ட்ரிபியூட் பண்ணிங்கன்னா உங்கள் பேர் அடுத்த வீடியோவில் சொல்லுவோம். யூடியூப்பும் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடுவாங்க. இப்போதைக்கு நெரோலினின்றவங்க 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. Thank you so much. And fans கம்பல்ஷனில் just request, contribute பண்ண முடிஞ்சால் நல்லது. ஏன்னா அவ்வளோ ஒர்க் அவுட் இருக்கிறனால வேர்ல்ட் கப் வேறு வருது. எஸ், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரைட், இப்போ என்ன பார்க்கலாம். அண்ட் நாலு டீம் லாக் ஆயிருக்கு 12 பாயிண்ட் இல்லாமல். CSK, SRH, Delhi and Lucknow. எல்லாருமே டெல்லி மட்டும் தான் ஒரு மேட்ச் எக்ஸ்ட்ரா விளையாடிருக்காங்க. நேற்று சஞ்சு சாம்சன் அவுட்டா இல்லையா, திருப்பி விளையாடுவாரா, ரீமேட்சா, ஏகப்பட்ட குளறுபடி. என்ன கேட்டாங்க நிறைய பேர் ரீமேட்ச். அப்படி பார்த்தா விளையாட்டு 50 மேட்ச் ரீமேட்ச் விளையாடணும். ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு தலைவலி இருந்துகிட்டே இருந்தது. டெசிஷனில் சொல்கிறேன், அதெல்லாம் அம்பையர் டெசிஷன் is final. N video already போட்டேன், சஞ்சு அவுட்டா இல்லையான்னு. பார்க்காதவங்க டக்குன்னு போய் பார்த்துட்டு அவுட்டா இல்லையான்னு சொல்லிட்டுங்க. ரைட், சிஎஸ்கே ஸ்டாட்ஸ் படி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே மூணு மூணு ஜெயிச்சிருக்காங்க. ஆறு தான் விளையாடிருக்காங்க Gujarat and CSK. And CSK highest 206, lowest 133. குஜராத்தோட highest 240, lowest 143 against each other. Ruturaj Gaikwad தான் ஜாஸ்தி ரன்னு நினைக்கிறேன். ரெண்டு டீமும் சேர்த்திங்கன்னா 300+ ரன் எடுத்திருக்காரு. அண்ட் ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் ஏற்கனவே ஒரு மேட்ச் விளையாடிட்டோம் நம்ம சேப்பாக்கில், அதுவும் ஜெயிச்சிட்டோம்ல. ஆமாம், ஹியூஜ் மார்ஜினில் ஜெயிச்சது அது. கிட்டத்தட்ட வாட் 63 ரனில் ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், சென்னையில் CSK 206 for 6, Dube 51, Rachin Ravindra ஒரு 46, ருத்ராஜ் ஒரு 46. அண்ட் அவங்களுக்கு குஜராத்துக்கு வந்து ஹையஸ்ட் 37. நம்மால் தான், அதுவும் சாய் சுதர்சன் நடிச்சது தான். ஆமாம், தீபக் சார், துஷார் தேஷ்பாண்டே, முஸ்தபிசூர் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு விக்கெட் எடுத்து வச்சாங்க அந்த மேட்ச்சில். ஹிஸ்ட்ரி முடிஞ்சு போச்சு, இருந்தாலும் சொல்கிறேன். சிஎஸ்கே லாஸ்ட் அஞ்சு மேட்ச்சில் மிக்ஸ்டு பேக் தான் சொல்லணும். Loss loss win loss win. அஞ்சு மேட்ச்சில் மூணு லாஸு ரெண்டு வின்னு கண்டி நடக்கும் லாஸ்ட் ஃபைவ் மேட்ச்சில். அந்த ரெண்டு லாஸ் இன்சிடென்ட்லி சேப்பாக்கில் நடந்திருக்கு ஹோமில். ஆமாம், பொதுவாக ஹோமில் தோக்க மாட்டோம். 70% ரெக்கார்டு 16 வருஷம் ஐபிஎல்ல சொல்கிறேன். சிஎஸ்கே மட்டும்தான் ஹையஸ்ட் ஹோமு. அதில் வந்து ரெண்டு இடத்துல பஞ்சாப் லக்னோ ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. அதில் ஒரு இருக்கட்டும். ஆனால் இது அகமதாபாத்தில் இதை பற்றின ப்ரிவியில் நிறைய பேசுகிறேன். பிச்செல்லாம் என்ன பண்ணோம் ஏது பண்ணோன்னு. பிச் என்ன வேணால் பண்ணும். ஆமாம், இதே பிச்சில் தான் உங்களுக்கு ஹையஸ்ட் ஸ்கோர் 200 2-3 வாட்டி ஆயிருக்கு இதே சீசனில். அண்ட் அதே சமயத்தில் ஒரு டீம் 89லேயும் அவுட் ஆயிருக்கு இதே இது பிச்சு கிரவுண்டில். ரைட், அதுக்கு நான் அப்புறம் வரேன். Average first inning score 169. Right, injury worry ரொம்ப இருக்குது சிஎஸ்கேக்கு. உங்களுக்கு தெரியும், specially bowling. Bowlers win tournament, bowlers out பண்ணோம்னா அடிச்சு போயிட்டே இருப்பாங்க. எஸ்ஆர்ஹெச்லாம் அடிக்கல 280 அது மாதிரி. பத்திரானா முஸ்தபிஜூர் ரிட்டர்ன் ஹோம், உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி போயாச்சு. இன்ஜுரி ரெக்கவரி ஒன்று, வேர்ல்டு கப் வேறு நடக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் கேட்டீங்க, சார் யாரை ரீப்ளேஸ்மெண்ட் எடுக்கலாம் இப்போ பத்திரானாவும் இல்லை முஸ்தபிஜூர் இல்லை. நான் சொன்னேன் 3 மேட்ச் தானே இருக்க வேண்டான்னு. அது சில பேர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. கேட்டாங்க, என்ன சார் ஃபைனல் பிளே ஆஃப் போக மாட்டோமான்னு. நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை. பிளே ஆஃபுக்கு முன்னாடி 3 மேட்ச் தான் இருக்குது, எல்லாரும் வேர்ல்டு கப்புக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க எல்லா டீமும். இந்த நேரத்தில் யாரும் ரீப்ளேஸ்மெண்ட் வரமாட்டாங்க ஜஸ்ட் ஃபார் 3 மேட்சுக்கு வந்து திருப்பி எதாவது இன்ஜுரி ஆகி அங்கே போய் வேர்ல்டு கப் மிஸ் ஆச்சுன்னா அனுப்ப மாட்டாங்க இந்த போர்டும். அந்த அர்த்தத்தில் நான் அதை சொன்னேன். இதே இது இன்னும் 10 மேட்ச் இருக்குது குரூப்லன்னா எஸ் கண்டிப்பாக தேவை. இப்போ தான் நான் கிளீசன் கூப்பிட்டு வச்சிருக்கேன் ரீப்ளேஸ்மெண்ட், அவர் விளையாடலாமே. அண்ட் சிமர்ஜித் இத்தனை மேட்ச் விளையாடாம நேற்று முந்தா நேற்று மேட்ச்சில் கலக்கிட்டார், உங்களுக்கு தெரியும் 150+ ஸ்பீடில் போடுறாரு. ஸோ ஆல்ரெடி ஃபாஸ்ட் பாலர் இருக்கும் துஷார் தேஷ்பாண்டே, கிளீசன், சிமர்ஜித் சிங், ஷார்துல் டாக்கூர்லாம் இருக்காங்க. தீபக் சாரு இருக்கிறது ஒன்று தான், இல்லாத ஒன்று தான். ஒரு இன்ஜுரி இப்போதைக்கு ஸ்கோர் நிறைய கொடுத்துட்டாரு. And Mustafizur yes will be miss. பார்ப்போம், அதாவது அந்தந்த நேரத்தில் they know what to டூன்னு. அதனால தான் ரீப்ளேஸ்மெண்ட் வேணான்னு சொன்னேன் தவிர பிளே ஆஃப் போக மாட்டாங்களான்னு நான் சொல்லலை. யார் 12 10 டீமும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எல்லாருக்கும் மேத்தமெட்டிக்கலி சான்ஸ் இருக்குது. CSK have a better chance, right. And இதில் முக்கியமான விஷயம், குஜராத்தில் வந்து நம்ம பசங்களே 5 பேர் இருக்காங்க. சந்தீப் வாரியர், சாய் கிஷோர், ஷாருக் கான், விஜய் சங்கர் அண்ட் சாய் சுதர்சன். சாய் சுதர்சன்லாம் பர்ஃபார்ம் பண்ண கில்லு டியூ ஃபார் ரன், இது வரைக்கும் ரன் அடிக்கல டோர்னமெண்ட்டில் ஹியூஜா. சிஎஸ்கே மெயின் கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ருதுராஜ் கெய்க்வாட், சிவம் டூபே தான் பேட்டிங்கில். டேரில் மிச்சல், ஜடேஜா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. 2 கோல்டன் டக் வேறு டூபே கண்டினியூஸாக. அதில் ப்ரிவியில் நிறையா பேசினேன். அண்ட் பார்ப்போம் இப்போதைக்கு இதுதான். இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் அப்டேட் பண்ணிட்டேன். Give me your valuable comment. முடிய போகுது டோர்னமெண்ட்டும் 10 மணி தான் இருக்குது, ரைட். அதுக்கப்புறம் வேர்ல்டு கப் பயணம் தான். அண்ட் போலர் வந்து இன்ஜூரி ஆகிறாங்கன்னு வச்சுக்கலாம், ரெக்கவர் ஆகுது ரொம்ப லேட் ஆகும். பேட்ஸ்மேன் டக்குன்னு ஆகிடுவாங்க, போலர் தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். உதாரணத்துக்கு பும்ராலாம் எத்தனை ஒரு வருஷம்லாம் வெளில இருந்தார் இன்ஜுரினால. ஃபைன், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் அப்டேட் பண்ணிட்டேன். Give me your opinion. புரியுது. நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.